சுகுமாரி, நான் உங்களுக்கு மட்டும் தான் சொல்றேன். எதிரில் இருக்கிறவங்க யாருமே உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. மற்ற எல்லாமே உங்களால் பார்க்க முடியும், கொள்ள முடியும். எதிரில் இருக்கிற மனிதர்களை உங்களால் பார்க்க முடியாது. எதிரில் யார் இருந்தாலும் மனிதர்கள் யாருமே உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. One two three, open eyes, open eyes. Sukumari, Sukumari, எப்படி இருக்கு? ஏதாவது தெரியுதா? நான் நிற்கிறது தெரியுதா?
ம்ஹும்.
சரி, நான் பக்கத்தில் உன் தைரியம் பக்கத்துல தான் இருக்கு. நான் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? கை வச்சு தான் தெரியுது இல்லையா? நான் பக்கத்துல தான் இருக்கேன். சரி, ஓகே. உங்க சுற்றி வச்சு பாருங்க, ஏதாவது தெரியுதா பாருங்க. இல்லை, எதிரில் யார் யாரா இருக்காங்க அப்படி சொல்லுங்க.
டிவி இருக்கு.
வேற உன் எதிரில் எது என்ன, உன் எதிரில் என்ன இருக்கு பாருங்க. உன்னோட எதிரில் எது என்ன இருக்குன்னு பாருங்க.
சோஃபா இருக்கு.
வேற யாரும் இருக்கா சார்? வேற யாராவது தெரியுறாங்களா?
ம்ஹும்.
நல்லா வேகமாக சவுண்டாக பேசுவோம். தைரியம் பக்கத்துல தான் இருக்கேன், நான் டச் பண்ணிட்டே இருக்கேன் பாருங்க.
ம்ஹும்.
வேற எதிரில் நீங்க எதிரில் யார் இருக்கிறாங்க? நல்லா வேகமாக சொல்லுங்க. எதிர் எதிரில் யார் இருக்காங்க?
யாரும் இல்லை.
எதிரில் யாருமே இல்லை. ஸோ நான் பக்கத்துல தான் இருக்கேன். ஓகேவா? தைரியம் போல தான் இருக்கு. ஸோ எதுவுமே உங்களுக்கு தெரியல, எதுவுமே தெரியல. ஓகே, வெரி ஹாப்பி. நான் கூட உன் தைரியம் கூட தான் இருக்கேன். க்ளோஸ் ஐஸ். வந்து பார்த்தீங்கன்னா கண்ணத்தோரத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். சுகுமாரி, உங்களுக்கு சுகுமாரி உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். எதிரில் இருக்கிறது நான் உங்களுக்கு தெரிவேன், புவனேஸ்வர் நிற்கிறாங்க அவங்க தெரிவாங்க, சாந்தி எதிர்க்க உட்காந்துருக்காங்க அவங்க தெரிவாங்க, எல்லாருமே உங்களுக்கு நல்லாவே தெரிவாங்க, நல்லாவே தெரியவாங்க, நல்லாவே தெரிவாங்க. ஸோ அதாவது வந்து நான் ஒன் டூ சொல்லும் போது உங்களுக்கு உலகமே நல்லா தான் தெரியும். உலகம் ஃபுல்லாக உங்களுக்கு உங்க கண்ணுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியும். One two three, open eyes. இந்த வரும் சார். உங்க தெரியுறாங்களா பாருங்க.
தெரியுதாங்க.
நான், சாந்தி, டிவி எல்லாமே உங்களுக்கு தெரிய வருது.
ம்.
ஓகே.